ஹலோ மக்களே, நம்மளோட கங்கா வந்து நேற்று லைவில் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு மகாநதி ஷூட் இருக்குது அப்படின்னு. கரெக்டாக வந்து மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு பயங்கரமாக வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? நம்மளோட கங்கா எப்போவுமே வந்துட்டு அதை அழகாக பண்ணுவாங்க. இப்போயும் அதை அழகாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோடய பாயிண்ட்டு. விஜய் காவேரிக்கு கண்டிப்பாக இல்லாமல் இருக்குமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக இருக்கும். அவங்கக்கிட்டேருந்து ஒரு அப்டேட் கூட வராது. நம்ம தாத்தா கிட்டேருந்து மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கிட்டேருந்து வந்தால் மட்டும்தான் உண்டு. விஜய்கிட்டையும் காவேரிக்கிட்டையும் இதுவரை வந்து அவங்க மகாநதி ஷூட்டிங்ஸ் போகிறேன், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறேன், ஷூட்டிங் வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு நாளும் அவங்க அப்டேட் கொடுத்தது கிடையாது. இப்போயுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. கங்கா கிட்டேருந்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நல்லாயிருக்கு. இந்த இடத்துல நிவின் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா லாஸ்ட்டு வீக்லேயே வந்து விஜய் என்ன சொல்லிட்டு போகிறார், நான் வர்றது வரை நீங்கள் வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இப்போ விஜய் காவேரிக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஆக்சிடெண்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற கேள்வி தான் அதில் முக்கியமாக இருக்குது. பார்ப்போம், சரிங்களா? கண்டிப்பாக அதுக்கான விஷயத்தை நமக்கு வந்து கொடுப்பாங்க. இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க, நிறைய விஷயங்கள் அதிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதாக இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்னையிலேருந்து ஒரு 15 நாள் செலிப்ரேஷன். அதாவது ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக அப்பப்போ வர அப்டேட்டை வச்சு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லி தோணுது.